லேட்டஸ்ட்டாக நெட்ஃப்ளிக்ஸில் தமிழ் டப்பிங்கோடய வந்திருக்க The Witcher Season 4 எனக்கு எப்படி இருந்துச்சுன்னு பார்த்துடலாம். சீசன் 4ஓட கதையை நீங்கள் முந்தைய 3 சீசன்களையும் பார்த்துருந்தா தான் புரியும். கெரால்ட், எனிஃபர், வில்கவேர்ட்ஸ், நில்ஃப்கார்ட் அரசன்னு இவங்க எல்லாருமே சிரியை தேடிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் சிரி இவங்க யாரு கண்ணிலையும் பற்றக்கூடாதுன்னு ஒரு திருட கும்பலோட சேர்ந்து ஊர் ஊராக திருடிக்கிட்டு சுற்றிக்கிட்டு இருக்கா. கடைசியில் சிரி யாருக்கிட்ட போய் சேர்ந்தா, இதுதான் திரைக்கதை அண்ட் கிளைமேக்ஸு. இதில் fantasy, adventure, action, horror, comedy, த்ரில்னு எல்லாமும் இருக்கும். பாசிட்டிவ்ஸ்னு பார்த்தா திரைக்கதை எங்கேஜிங்காக இருந்தது. கெரால்ட், எனிஃபர், சிரி 3 பேரும் தான் முக்கியமான கேரக்டர்ஸு. திரைக்கதை இவங்க 3 பேருக்கும் லீனியராக சூப்பராகவே அமைச்சிருந்தாங்க. முந்தைய சீசன்களில் ஹீரோ கேரக்டரில் நடித்தவர் இந்த சீசனில் நடிக்கலை, வேற ஒருத்தவர் தான் விச்சர் கேரக்டரில் நடிச்சிருக்கிறாரு. இவருடைய நடிப்புமே சூப்பராக தான் இருந்தது. பிஜிஎம் பல சீனில் செம்மையாகவே எலிவேட் பண்ணிச்சு. எனக்கு இந்த சீரீஸில் 6வது எபிசோடு தாங்க செம்ம கூஸ்பம்ஸாக இருந்தது. இந்த எபிசோடு முழுக்கவே ஆக்ஷன் தான். கெரால்ட் ஒரு சதுப்பு நில காட்டு பாதையிலையும் ஒரு ஆற்று படுகையிலையும் போகிற சீன்லலாம் சூப்பராக ஆக்ஷன் சீக்வன்ஸை மேக் பண்ணியிருந்தாங்க. மொத்தமாக 8 எபிசோட்ஸ் இருக்குது. அதில் முதல் 3 எபிசோட்ஸும் கடைசி 3 எபிசோட்ஸும் செம்ம கிரிப்பிங்காக போகுச்சு. எமோஷன், த்ரில் ரெண்டுமே சூப்பராக ஒர்க் ஆகுச்சு. கடைசி எபிசோடில் ஒரு வில்லன் கேரக்டர் வரும். இவன் வில்கபர்ட்ஸை விட பயங்கரமான ஆளாக இருப்பான் போலையேன்னு ஃபீல் ஆகுச்சு. இவருடைய வில்லனிசம் சூப்பராக இருந்தது. மேக்கிங் அண்ட் சினிமாகிராஃபி ரெண்டும் அருமையாக பண்ணியிருக்காங்க. சீசன் 5க்கு 2 லீடு கிளைமேக்ஸில் இருக்குது, அதுவுமே சூப்பராக ஒர்க் ஆகுச்சுங்க. நெகட்டிவ்ஸ்னு பார்த்தா எபிசோடு 5 வள வளன்னு போகும். வேறு எதுவும் நெகட்டிவாக எனக்கு ஃபீல் ஆகலை. மொத்தத்தில் சீசன் 2 அண்ட் சீசன் 3யை விட சீசன் 4 எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. போர் அடிக்காமலும் குழப்பமாகவும் போச்சு. நான் இந்த சீரீஸ்க்கு 5க்கு 3.75 to 4 ratings தரேன். 18+ சீன்ஸும் இருக்குது. வயலன்ஸ்லாம் ரொம்ப அதிகமாக இருக்குது. தமிழ் டப்பிங் அவைலபிளாக இருக்குது. நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஓகேவா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் CinE Explore சேனலை.